தங்கண்டா.
டேய் பசங்களா பாருங்கடா டேய்.
டேய் டேய், தங்கம்னா இது சாதாரண தங்கம் இல்ல, இது சொக்க தங்கம்.
பேசுறதுக்குன்னே வந்துக்குதுங்க இதுங்க.
916
முத்திர குத்துந்து.
தங்கத்தை பத்தி குறை சொல்ல முடியாது, முடியவே முடியாது.
ஐயோ, யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆமா ஆமா, நம்ம பொண்ணு இருக்கால வேலு.
அவன் என்னாச்சு வேல்விழிக்கு?
ஐயோ, அந்த பையனை லவ் பண்றாங்க.
அதாங்க முன்னாள் கோட்டை நாகம் புள்ளல கதிருவான், அவனை லவ் பண்ணிக்குதுங்க.
ஆமா யாரு தவறு நம்முடையது. ஏன் தெரியுமா?
ஏன்
திருமண வயதில மகளிருக்கு நாம் இருவரும் திருமணம் செய்ய முதல் தவறு.
கேரட்டு
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தா அவ இப்படி செய்ய மாட்டான்.
இது கேரட்டு.
கேரட் இல்ல, பீட்ரூட்.
ஐயோ கரெக்டுன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறேன். அவ லவ் பண்றது ஊர் உலகலா தெரிஞ்சிச்சு.
ஆமா இவாரா ஒருத்த வர மாட்டேன்றான், பசங்களை கூட கூப்பிட்டு பார்த்தேன்.
எவன் கட்டிப்பான்?
டேய், பசங்கள்லாம் என் மகளுக்கு ஏற்றவனா? இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
யாரும் ஒருத்தவங்க வந்தா கூட கட்டிக்கலாம் தான். வயசு அவ அந்த மாதிரி வேலை பார்க்கறான்.
யாரே, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன். எனது மூத்த மனைவி இருந்து விட்டாளே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா
என் மனைவி இருந்த போது என் குழந்தையை வளர்ப்பதற்காக, என் நாட்டை கட்டி காப்பதற்காக என் மைத்துவனுக்கு நம்மளை கொடுத்து
ஏங்க நான் போய் அவருக்கு பேச முடியுமா?
நாட்டை விட்டு எல்லாத்தை நோக்கி வந்தார்.
ஐயா மேல படாத ஐயா, சும்மா நடிக்கிறான் ஐயா.
உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன்.
நீ சண்டைக்கெல்லாம் போவாத,
போனால் போகட்டும். எப்போது என் மகளை இழிவாக பேசினாயோ என் முகத்தில் விழிக்காதே, இந்த நாட்டில் இருக்காதே, எழுந்து ஓடுங்க.
நீ என்ன பாத்துக்கணும். உன்னை உயிரோடு விட்டு
இது ஒரு பழங்காட்டு நரி, உன் சலச்சலப்பு கஞ்சான். எங்கிருந்து வந்த ஓடுகால் நாய் என்னையும் என்னுடைய மகளை இழிவாக பேசு.
எங்க ஊர் குடிக்காரன் கூட இப்படித்தான் பேசி கிடப்பான்.
எப்படியே
அவன் சண்டை போட்டு அவன் அடிச்சு அந்த தெருக்கு போடுவான். இவர் அப்பதான் ஏன் நின்று என்னடா ஆச்சு உன்னை அடிப்புண்டா அது மாதிரி
விளங்காத. அப்ப என்ன குடிகாரன் நினைக்கிற நீ?
நீங்க கோவப்படாதீங்க.
இல்லை, அது போல் பேச
என் சீமானு போய் என்ன மாலையிட்டு என் கண்ணாலா, போய் என்ன கல்யாணம் பண்ண என் கண்ணாலா. நீ கோவப்படாத என் சீமா.
ரொம்ப நேரம் பேசுவேன்.
அந்த சீமான் இல்ல, ஒரு கணவன மனைவி தனிமையில் இருக்கிற போது பாசத்துல பேசுறது. என் சீமா, என் தங்கமே, எங்கடா கல்யாணம் பண்ணாதானே தெரியும்.
சரி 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 சரி. ஆமாம், ஒன்றும் பண்ணலை.
நீங்க கோவப்படாதீங்க. உனக்கு பிபி இருக்குது, உனக்கு சுகர் இருக்குது, உனக்கு ஆஸ்துமா இருக்குது, உனக்கு தைராய்டு இருக்குது.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ, 4.5 கிலோ.
எஜமா உனக்கு கீதமா எஜமா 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 எஜமா.
நான் விளங்காதவன். நான் தான் மூட்டை மாத்திர பேக்கில் வச்சு சாப்பிட்டுங்கிறேன். இந்த மணிமாற ஒரு வயிறை கம்பி அசைக்க பார்க்க.
காலை கீழே போடு.
இது எங்காலடி சிம்மாசனத்தில் இருக்கிற போது காலை ஆட்டுவேன் நான். தெரியுமா உனக்கு?
வேணாங்க, அந்த ஆளு என்ன சொல்லிட்டு போறாரு? என்னைக்கா இருந்தாலும் உன்னை போட்டு தருவேன்றாரு.
இல்ல இல்ல, அவன் உன்னை போட்டு தரணும்னு எண்ணம் கிடையாது. உன் சொத்துனால உன்னை போட்டு தரணும்னு எண்ணம். அதனால உன் சொத்து யாருன்னா ஏறி கொடுத்து உன்னை எவனை கண்டுக்க மாட்டான்.
என் சொத்தெல்லாம் ஏறி அவனா கொடுத்துட்டேன். நான் டீ கால போய் டீ கிளாஸ் கழுவி.
நீ யாருக்கு ஏறி போற? அம்மாவுக்கு தானே அந்த ஒரு கையெழுத்து.
ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
பாத்தியாடா டேய்,
ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு எழுத வேணாம் மாமா. எதுனா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைங்க.
நோ நோ, அநாத ஆசிரமத்துக்கு எழுதாது.
ஏன்
நானே அநாதை தான். எனக்கு
என்ன இந்த நாட்டை எழுதி உன் கையில கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
இதே மாதிரி நாட்டை வச்சுக்க நான் என்ன பண்ணுவேன்? எதுவுமே ஓயின் ஷாப்ல கொடுத்துட்டு அன்னாடி ஒரு குவார்டர் கூட சாப்பிட்டுன்னு.
என் நாட்டு மக்களை ஒயின் ஷாப்ல அடிமைப்படுத்தி குடிச்சு கெடுப்பேன்.
இல்ல இல்ல, உனக்கு தெரியாது. நாடு தான் தண்ணி, ஒயின் ஷாப் தான் சரக்கு.
தண்ணி சரக்கு.
ரெண்டும் கலந்தா தான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா ஈடு நத்தமா இருக்காது.
அப்படி ஒயின் ஷாப்ல நாடு இல்லைன்னு சொல்ல வர
நான் வேற சொல்லணுமா?
என்னங்க போடு.
தெய்வமே, இந்த பத்திரமாட்டு தங்கமே, உனக்காகவே இந்த உயிர், இந்த உடல், இந்த ஆவி எல்லாமே உனக்கு சொந்தம். இந்த நாடு ஒரு
டீ தராங்க, டீ தராங்க.
மணிவிளையாட்டாளக்கூடிய மணிமாறையின் உயிர் சாசனம் யாதெனில், எனது மனைவி இளைய மனைவிக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம்.
யாதினி
அவ்வளவுதான் விடு.
இந்த மணிமாற உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
ஆடாப்பா, சொத்து வில்லங்கத்துல எழுதி.
ஏய், நீங்க ஆழத்துக்காக தான் அந்த வரைவு.
ஏய் விடு.
நான் கோலத்திலே
ஏன் பார்த்தா நிறைய பேர் இருக்கிறான். சொத்து எத்துமா வில்லங்கத்துல எழுதி வச்சிருவான். அதுக்கப்புறம் சாவ சொல்ல ஒரு கோமணம் இறந்தா இருக்கும். அதான் அவன் கேஸ் போடனாலும் நினைப்பான்.
ஏன் உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கு செத்து போயிட்டா தான்.
என்ன நீ கவலைப்படாத.
ஆ
அதுக்கு தான் நான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுக்கிறார். மேல் பேப்பரை கிழிச்சிட்டு கீழ் பேப்பர்ல மொத்தம் நம்ம எழுதிக்கிறோம். எப்படி?
ஏ எங்க இருக்குது மேல் பேப்பர்?
இதோ இங்க பாரு. அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சிச்சு. அடுத்தது உன் வேலை.
இரு, அந்த கிழவனுக்கு டீ ஊத்திட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றையும் கொடுக்காத. அந்த ஆள் ஏனுங்கன்னா மறுபடியும் கேஸ் போட்டு வாங்கிக்குவான்.
அதனால
அதனால சொத்து நமக்கு வந்துச்சு. அதனால போட்டல்
ஐயோ கிழவன்டா.
நம்ம கணக்கு வராது, எம கணக்கு வரும். நீ போட்டல் நான் பார்த்துக்கிறேன். போட்டு நீ பால் மாறாத, நான் கேறேன்.
உண்மையாவா? நிக்கிற பூமிடி நேரமா
10 மணிக்கு
அத்த புயலாளுக்கு
வயசான டைம் மரியாதை பண்ணி கேக்குதாடா மக்கால் ஓய். எப்படி
மன்னாதி மன்னன மண்ணுக்கு மேற்கு மன்னவர் எடுத்துக்காட்டு.
நானு பிடிச்ச.
உண்மை சொல்லி தவறு. மன்னனா இருந்தவன் மதுமதி முதல் தவறு. திருமண வயதிலே மகளிருக்கு உன்னை இரண்டாவது திருமணத்தை முடித்தது இரண்டாவது தவறு. நல்ல குடும்பத்திலே வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான நீதி வழங்காமலே என் வாழ்நாள சிறை வைத்தது மூன்றாவது.
ஆ ஆ
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்தான்.
அது
அரசன் அன்று கொன்றான், தெய்வம் நின்றுதான் நீ கொள்ளும்.
ஆ
நீ மட்டும் எத்தனை காலம் இருக்க போறாய்?
எப்படி இருக்கணும்?
அச்சம், நாணம், மடம், பயிர் நான்கு வகை புரிந்தவள் தான் பெண். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள்.
என்னது அக்கா?
எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயத்திலே கருவறுக்காது. நீ நல்லவளா இருந்தா உனக்கு பிள்ளை பிறக்கும்.
கால் மேல கால் போட புள்ள போற தான்.
ஏற்கனவே 8 குழந்தை கடிச்சிக்கிறாங்க.
ஏன்னா 8 இந்த கேவனுக்கே ஒண்ணு நின்னுச்சே.
நின்னுச்சா? ஏமா நின்னா கால் வலிக்காத உட்கார வைக்கிட்டாங்க. சாரி.
ஏய் விளங்காதவனே, இவளால் கருவை கலைக்கலாண்டா முடியும். முழுமையிலே கற்றிருக்க மாட்டான். இவ யார் தெரியுமா? பாம்புக்கு பள்ளியில விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த செவடியாளுக்கு
அடப்பாவி, எப்படி அன்ற மாறேன். ஏய் என்னடா
ஏய், அது உன்னை சொல்லி குற்றமல்ல.
கேவா நான் கெடி
குக்களை விடுத்து கூண்டில் அழைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்கள் என்று வாழை வளைத்துக் கொண்டுதான் நீ போகும்.
என்ன குக்குலனா?
நன்றி கெட்ட நாயே. ஏய், நாயினா சாதா நாய் அல்ல, இவன் வெறி நாய்.
நாய் ஒண்ணு நாயின்றாரு.
குழந்தையா இருந்து உன் அன்னை உன்னை விட்டு பிரிந்து விட்டார். பாலூட்டி சீராட்டி ஆளாக்கிய நவையிலே பதவி கொடுத்து மன்னனா இருந்தவனுக்கு மதுபானத்தை கொடுத்து திருவழிகால திருமணத்தை முடித்தாய்.
அதுவும் நான் தான்,
உடனிருந்தே என்னை கொன்று விட்டாய்.
அதுவும் நான் தான்.
இப்போ நான் உன்னை கொன்று விடுவேன்.
நான் காலைல பழாத்து வாங்கி போனோம்.
டாய், நான் அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல. நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன். தன் தந்தைக்காகவே இன்பத்தை துறந்தான். பரிமளகந்தி என்ற ஒரு பெண்ணை சந்திரமனுக்கு திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தான். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன் உரைத்தான். பார்த்தான் சந்திரமன்னன். தந்தைக்காக இன்பத்தை துறந்த மகனே, நீ நினைத்தால் உன் ஆவி வேகம் நினைத்தார்.
ஏய்
அந்த இனத்திலே பிறந்தவன். நான் நினைத்தால் என் ஆவி போகும்.
சரிங்க.
ஆனால் ஒன்று, இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை, தர்மம் அழிந்ததாக சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், அதர்மம் கொல்லும், அதர்மம் கொல்லும்.
ஏய் டேய் டேய் டேய், போங்கடா, டீ சாப்பிடு. ஏய் ஆடுப்பா.
எப்படியோ அமுச்சு விட்டேன்.
போ, நீ கவலைப்படாத. என்ன இப்ப என்ன பண்ணும் சொல்லு, நான் செய்யறேன்.
எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா? அந்த கிழவன் சேர்த்துட்டான், என்ன ஒரு ஆள் ரெடி பண்றா.
ஆள் தான் நான் ரெடி பண்ணிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் ரெடி பண்ணிக்கிறாங்க.
அவரு யாரு?
அவர் இல்லைம்மா.
ஓ, இவரு இவருமா?
ஆமா ஆமா ஆமா. சரி விடு, அது அவர் தான். வேற என்ன பண்ண வாங்கி வச்சுப்பா.
அப்புறம் தளபதி எங்கெல்லாம் கூட்டிட்டு வந்துரு.
அவன் தானே, அவன் எங்க போதான் கேடி காட்டில் இருப்பான், நான் கூட்டின்னு வரேன்.
ஆமா.
சரி அதை விடு.
ஆ
இவ்வளோ வேலை சேர்த்துக்கின்னு எனக்காக ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு.
எவ்வளோ எவ்வளோ?
4 லட்ச ரூபாய் கூகுள் பேல அனுப்பு.
கூகுள் பேவா? என்ன பண்ண 4 லட்சம் ரூபாய்?
ஏய் என்னடி கேக்குற? அந்த மன்னர் சரக்கு ஊத்துது நானு, படுக்கு போடுது நானு, கல்யாணம் பண்ணி வச்சு ஊத்து நானு, இப்போ சொத்து எழுதி நானு, கொலை பண்ணுறது கூட இருந்து நானு, இவ்வளோ வேலை செய்ய 4 லட்சம் போட மாட்டியா?
நன்றி கட்ட பையா.
நன்றியா? நான் தான் வாங்கிட்டேன் நன்றியா?
ஆமா ஐயா, என்ன நேத்து கூட 4 போண்டா 2 வடை வாங்கி கொடுத்தேன்.
போண்டா வாடிக்கா கொலை பண்ற ஆளுக்கு போறாங்க. ஏய் 4 லட்சம் பாரு செவடியா.
4 லட்சம் தான் போட முடியாது, போட முடியாதுடா.
ஏ செவடியா போறியா?
அடப்பா போடா, டே டபரா செட்டு.
ஏ போடி டோலியா. ஏ போடி நீ தாண்டி டப்பா செட்டு.
ஏய் போட முடியாது.
ஏ போ.
போ, ஏச்சி அவன் பார்த்து பயங்கராண்டி.
ஏ 4 லட்சம் போறியா?
போட முடியாதுடா, முடியாது.
போடா. ஏய்
ஆடா ஆறு பாருல தார் காசுல மூஞ்சி, அம்மா சமாதி அந்த வீடு கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி. 4 லட்சம் வேணுமா? 4.
ஆயா.
ஆயா பாரு ஆயா, அவளுக்காக எவ்வளவு வேலை செஞ்சேன் நானு. 4 லட்சம் போட்டா 4 லட்சம் போட மாட்டாளாம். என் மூஞ்சி ஆறு பாடல தார் காசு மூஞ்சி இருக்குது ஆயா. பாத்தியா, அந்த தெவிடால சும்மா விடலாமா? விட மாட்டேன். அவ சாவு என்னால தான், ஆனா நான் சாவடிக்க மாட்டேன். அந்த தளபதி கிட்ட இல்லாதலாம் சொல்லி அவன் கையால போட வைக்கல. நான் கோஞ்சாமி இல்ல ஆயா, கோஞ்சாமி இல்லை. இனியில இருந்து நான் திருந்திட்டேன். ஜெயில ஒருத்தங்கிறான், முதல்ல அவனை காப்பாத்திட்டு போறான். நான் வர்றேன்.
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
உன்னை காப்பாத்த தான் வந்துக்கிறேன் நான்.
காப்பாத்துறீங்க, திருந்துட்டீங்களா?
ஆமா, நீ பேப்பர் நான் திருந்திட்டேன்.
ஆமா, தளபதி வராங்க.
அவனுக்கு அவங்க மாமாக்கு சண்டை அடிச்சு தெரிஞ்சிட்டாரு. அவன் எங்க போயிட்டான்?
போயிட்டானா?
அவங்க அண்ணனும் உயிரோடு இல்லை, அண்ணனும் செத்துட்டாரு.
ஐயோ, எப்படி எப்படி செத்தாரு?
அந்த சாரு கத்தி எடுத்து சதுரு சதுரு குத்திட்டான்.
அவங்க அப்பேற்பட்ட ஆளா?
ரவுடி மாரி ஆவான். 10 பேர் வந்தாங்க, வாங்கடா வாங்கடா அப்படியே டீ பாஸ் கட்டி நிற்கிறான்.
10 பேர் எது கூப்பிடுறாங்க?
தெரியல என்ன.
ஆமா, நீங்க எப்படி திருந்துனீங்க?
நான் 4 லட்சம் கேட்டேன், கொடுக்கல, திஞ்சிட்டேன்.
4 லட்சம் ரூபாய் பணம் கேட்டா கொடுக்கல, திரும்பிட்டீங்க. ஆமா, பணம் கொடுத்துருந்தா என்னப்பா?
அங்கே நின்று இருப்பேன். மனிதன் இயல்பாதான்பா. ஆனா உன்னை காப்பாற்ற நான் ஓடியாந்துக்கிறேன் நான். ஆமா, அடுத்து எல்லாரும் கொலை பண்ணிட்டான், அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறா. அதுக்கு தான் நான் குறுக்கு வழியில வந்துட்டு உன்னை காப்பாத்த ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன்.
ஐயோ, நல்லது ஐயா. ஆமா, கொன்னுடுவாங்க.
அவளுக்கு தெரிஞ்சா என் உயிர் போடும். உன்னை ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன்.
ஆமா, எப்போது பார்த்தா நன்றிக்காக
எப்பனா பாத்தினா காப்பாத்துறேன். நன்றிக்காக ஒரு 40 இட்லி 50 வடை வாங்கி கொடு.
40 இட்லி 50 வடையா? காலையில மட்டுமா?
ஆமா, காலையில் மட்டும்தான் ஒரு 4 படி அரிசி, ஒரு 3 கிலோ லெவ, ஒரு 3 லிட்டர் பால் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டு சாப்பிட்டா நைட்டு 12 மணிக்கு ஒரு 15 பரோட்டா சாப்பிட்டு அப்படியே ஒரு பயிர் இருப்பேன்.
அப்ப மதியம் நைட்டுக்கு படுக்கும்போது இவ்வளவும் சாப்பிட்டு ஒரு பொழுது எப்பதான் ஒரு பொழுது
தூங்கும் போது தான் ஒரு பயிர். சரி, அதை விடு. நீ இலவசமா லவ் பண்ணியா? அண்ணரங்க சிறையில் இருக்கிறாங்க, அவங்களை எப்போ போட்டாங்க, அவங்களை காப்பாத்தின்னு போ.
அவங்களே செல்ல போட்டாங்களா? போயிடுறேன்.
நேரம் வர சொல்ல நான் சொல்றேன், வந்துரு. போ, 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 போ. ஆஹா, இவனை காப்பாத்திட்டேன். அடுத்து தளபதி வரண்டா அவன் பின்னாடி.